Hey guys, welcome back.
Hey guys, welcome.
Back.
இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ ரியாக்ட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியூஸ்டே டியூஸ்டேனாலே magnet facts. அதில் வந்து ஒரு நல்ல வீடியோ எடுத்து வந்திருக்கேன். பியூட்டிஃபுல் மொமெண்ட்ஸ் ஆன் கேமரா, நெகிழ வைத்த சம்பவங்கள், கேமராவில் சிக்கிய சம்பவங்கள் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பாசிட்டிவ் வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு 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 பாசிட்டிவ் மைண்டில், இப்போ நெகட்டிவ் வேர்ல்டில் ஒரு எத்தனை நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் அப்படியே ஒரு பாசிட்டிவ் பக்கம் போய் அப்படியே காற்று வாங்கிட்டு வருவோம் வாங்க. இது ஒரு டென் மினிட்ஸ் வீடியோங்கிறனால டக்குன்னு பார்த்துட்டு
உடனே போயிடலாம்.
புக்குன்னு போயிடலாம்.
ரெடி.
ரெடி.
பரபரப்பா ஓடுற உலகத்துல நிஜ வாழ்க்கையிலையும் நெட்லயும் அதிகமா பரவுறது நெகட்டிவிட்டி தான். ஆனா வன்மத்தை கக்கிற வக்கரத்தை பரப்புற அதே இன்டர்நெட்ல அன்பு அள்ளி தெளிக்கிற மனசுக்கு இதமா இருக்கிற மனுஷங்க வாழ்க்கை அழகானதுன்னு கட்டுற ஏகப்பட்ட மொமெண்ட்டுகளும் இருக்கு.
ஆனால் அது ஃபேமஸ் ஆகாது.
அந்த மாதிரி மக்கள் பண்ண பியூட்டிஃபுல்லான ஹோல்சமான சம்பவங்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம்.
ஆ.
வீடியோ உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்கிறதுனால ரிலாக்ஸா உட்காந்து பாருங்கன்னு கேட்டுக்கிட்டு welcome to the video.
ஆ.
இதுதான் உங்க அன்னைக்கு பிட்குரு ஒரு டயரை சரியா மாட்டாம விட கிளம்பன காரோட வீலு கரண்ட் வந்துருது தனியா.
<laughs>
அப்பதான் உதவிக்கு வந்தாங்க ஆப்பனன்ட் டீமே படையா.
இவங்க ஆப்போசிட் டீம்.
ம்.
ஓ! ஆ, நல்லா இருக்கு.
அன்னைக்கு
இவங்க நினைச்சிருந்தா
ஆ, விட்டுருக்கலாம்.
ஓ!
நம்ம நம்ம டீமோட காருக்கு இவன் போட்டி இல்லை, அது தெரியா நாங்கள்
ம்.
கண்டுக்காம விட்டுருக்கலாம்.
கை வைக்க மாட்டோமுங்க, நீ எப்படியாவது
ஆ.
ஆ.
காரை இறங்கி தள்ளிட்டு போய் ஓன் டீமில் மாற்றிக்கன்னு சொல்லியிருந்தா ஒரு ஒருத்தரை இவங்க எலிமினேட் பண்ணியிருக்கலாம், அவங்களால ஜெயிச்சிருக்கலாம் ஈஸியாக.
ஆமா.
அதான் என்ன போட்டியா இருந்தாலும் ஒரு மனிதாபிமானம் வந்தது.
இதான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்.
ஆமா.
ம், ம்.
அவங்க இறங்கி டக்குன்னு மாற்றி விட்டாங்க, போய் போட்டி போடு எங்கால் மோதி ஜெயிக்கட்டுங்கிற மாதிரி.
ஆ.
நிறைய இறக்கி விட்ட ஆடோட இணை பிரியாத நண்பனாயிருச்சு இந்த புலி.
ஆ ஆமாம், எப்படி ஆடும் புலியும் தான் இப்படி.
ஆ. ஆ. ஆ.
இயற்கையா அந்த ஆடு இறந்து போற வரைக்கும் ஒண்ணு மண்ணா ஃப்ரெண்ட்ஸாவே சுத்தி இருந்திருக்கு.
ஐயோ!
மேலடுக்குல ஒருத்தர் தொப்பியை கீழே போட்டுற
ஆ.
ஆ, அவர்
நல்லா இருக்கு.
ஒவ்வொரு அடுக்கும் உதவிக்கு வந்தாங்க.
வேலைய பண்ணிட்டு இருக்குது.
பாராசூட்ல பறந்துட்டு இருந்தவருக்கு கேன்ல கிடைச்சது கேட்காத ஒரு அன்பு. யாருன்னே தெரியாத ஏர்போர்ட் ஒர்க்கர் கூட போற போக்குல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு.
ஆ.
ஜெயிச்சிட்டேன்னு ரொம்ப ஜாலி ஆயிட்டார் மனுஷன்.
அதெல்லாம் நல்லா இருக்கு.
அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் நடுவுல கவர்மெண்ட் ஒரு பெரிய வேலியை போட்டு பிரிக்க, ஆனா மக்களை ஒண்ணு சேர்த்தணும்னு ஒரு ஆர்டிஸ்ட் நினைக்க,
ஆ.
அங்க கான்சர்ட்டுக்காக வந்திருந்த ஃபேன்ஸ் ஸ்டேஜை
என்னங்க இது, சிறுபுள்ளத்தனமா இருந்தாலும் நல்லா இருக்கு.
ஆ. ஆ.
வேலியை போட்டு பிரிச்சோடனே நான் நினைச்சேன் மக்கள்லாம் சேர்ந்து வேலியை பிடுங்கி போட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டாங்கன்னு பார்த்தா, நீ எங்களை பிரிக்கலாம், எங்க விளையாட்டை பிரிக்க முடியுமாடா?
ஸ்டேஜை கிளீன் பண்ண வந்தவரோட நாளையே அழகாக்கிட்டாங்க.
ஸ்டேஜை கிளீன் பண்ண வந்தவரை ஸ்டார் ஆக்கிட்டாங்க பாரு.
ம்.
ஏய், அவருக்குள்ளேயும் டேலண்ட் இருக்கு பாரு.
ஆ.
அதான்.
கொடுத்த ஆதரவுல மனுஷன் துள்ளி குதிச்சிட்டாரு. அங்க அடுக்குமாடி பில்டிங்ல தீ
ஆ.
ஆ.
பிடிச்சுக்க அணைக்க வந்த தீயணைப்பு வண்டிக்கு குறுக்க ஒரு கார் நிக்க அதை நகர்த்தினாதான் போக முடியும்னு கட்டாயமும் இருக்க மக்கள் மிஷினை புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓ! மக்கள் வேல பார்த்துருக்காங்க.
போச்சு.
அந்த பதட்டத்திலயும்.
ஒண்ணு சேர்ந்தா
ரெண்டாயிரத்தி இருபதுல ஜாஷ்னு பேர் வச்சிருந்த ஒருத்தர் ஃபேஸ்புக்ல அவர் பேர்லயே இருந்த ஏகப்பட்ட ரேண்டமான ஆட்களை சேர்த்து ஒரு குரூப் சேட்டை உருவாக்கி கூடியிருக்க
ஆ.
ஆ.
ஜாஷுகள்லயே சிறந்த ஜாஷ் யாருன்னு நேர்ல சண்டை வச்சு முடிவு பண்ணிடலானோ, ஜெயிக்கிற ஒருத்தர் மட்டும் அதே பேரை வச்சுக்கலாம், மத்தவங்க எல்லாம் பேரை மாத்தணும்னு ஒரு ஃபன்னான இன்டர்நெட் ஈவெண்ட்டை உருவாக்குனாங்க.
ஓ!
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நெப்ராஸ்கால இருக்க ஏர் பார்க்ல ஒரே பேர்ல இருந்த அத்தனை ஜாஷுகளும் சேர்ந்து சிரிப்பான ஒரு சண்டையை போட்டுக்கிட்டாங்க.
இப்படி அடி எல்லாம் ஜாஸ்தி.
இறுதியா அந்த சண்டையில ஜெயிச்சது இந்த குட்டி ஜாஷ் தான்.
ம்.
ஐ.
அங்க ஃபுட் டெலிவரி
ஏண்டா
இவருக்கு ஃபேஸ்புக்.
இவ்வளோ பேரும் மெனக்கெட்டு இந்த ஜாஸ்தில எந்த ஜாஸ்தி பெஸ்ட் ஜாஸ்தின்னு பாக்குறதுக்கு அவ்வளோ தூரம் மெனக்கெட்டு டிராவல் பண்ணி
ஆ.
அது.
போய் சண்டை பிடிச்சி கப்பு ஜெயிச்சு
நம்மளும் தேடலாம் போல என்ன?
நம்ம பேர்ல எத்தனை பேர் இருப்பாங்களோ.
நம்ம மட்டும் தான் இருப்போம்.
அதான்
பண்ணிட்டு இருந்தவரை கைது பண்ணதுக்கு அப்புறம் ஃபுட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களை ஏமாத்த கூடாதுன்னு அந்த போலீஸ்காரர் நினைச்சிருக்காரு.
ஆ
No, I'm not who you're expecting, um, but your driver got arrested for
ah.
உங்க டிரைவர் அரெஸ்ட் பண்ணிட்டா வேற வழியில சாப்பாடு உங்களுக்கு தான்.
அவரு அந்த குதிரைக்கு டெலிவரி பண்ணிருக்காரு.
Thank you. Take care. Thanks.
மத்த எல்லார்கிட்டையுமே முரண்டு பிடிச்ச அந்த குதிரை மாற்றுத்திறனாளி அந்த பெண் வந்து நிக்கும் போது
ஓ!
அவங்களுக்கு தெரியும்.
அதுக்கும் விளங்குது போல.
அமைதியா நடந்துக்குச்சு. தனியா பாஸ்கெட் பால் விளையாண்டு இருந்த அந்த பையனுக்கு டக்குன்னு கிடைச்சது ஒரு பெரிய ஃபேன் சப்போர்ட். யாருன்னு தெரியாத ஒருத்தரோட வெற்றிக்காக ஹாப்பி ஆகிறதே ஹோல்சமா இருக்கு. ஹெலிகாப்டர்ல பறந்துட்டு இருந்த அவருக்கு இலைகளை கூட்டி பெருக்கிட்டு இருந்தவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணி இருக்கு.
ஆ.
வேலை மிச்சம் கும்பிடுறாரு.
அது.
அங்க எமர்ஜென்சியோட கிளம்புன ஆம்புலன்ஸுக்கு எதிரில் ஏகப்பட்ட தடைகள் இருக்கு.
ஆ.
கார்ல இருந்த பீப்புள்லாம் இறங்கி வந்தாங்க கை கொடுக்க.
ம்.
இது அவங்க பண்ணணும்னு எந்த ஒரு அவசியம் இல்லைனாலும் அவசரத்தை புரிஞ்சுக்கிட்டு அறிவோட நடந்துக்கிட்டாங்க. கார்ல போயிட்டு இருந்தவர் திடீர்னு ரோட்ல இருந்த ரெண்டு பேரை கூப்பிட, ஹலோ சார், உங்களை தான், எனக்காக ஒரு உதவி பண்றீங்களா?
இந்த வீடியோவை நேற்று கூட நான் பார்த்தேன். எனக்கு இந்த வீடியோவும் இதை கிரியேட் பண்ணுறவரும் ரொம்ப பிடிக்கும். இவருக்கு என்ன வேலைன்னா கார் எடுத்துட்டு இப்படி சிட்டிக்குள்ளே போவார்.
ஆ.
ம்.
யாராவது நிற்கிறவங்கள பார்த்து ஹலோ சார், உங்கள் அப்பா எதுவும் இந்த ஒரு மே ஒரு பொம்பளையை பார்த்து, ஏம்மா உங்கள் அப்பா இந்த முக்கில் பூட்டுக்கடை ரிப்பேர் பண்ணுறவரா?
அ.
இல்லை இல்லை, ஏன் கேட்குறீங்க ஏன் கேட்குறீங்களா ஏன் இதயத்தோட சாவி உங்ககிட்ட தான் நம்ம இருக்கு அப்படின்னோடனே அவங்க ஆ thank you தேங்க்யூன்னு.
ஆ.
இவருக்கு வேலை காலையில் இப்படி போய் எல்லாரையும் பாசிட்டிவ் ஆக்குறது.
இந்த மாரி. ஆ, ஆ. ம், ம், ம்.
ஆ.
இப்போ இவங்க கிட்ட என்ன தெரியுமா கேட்பார், ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு இருப்பாங்கல்ல, ஏய் ஹலோ சார், என்ன வேற வேலை இல்லையா சார் உங்களுக்கு, எங்களுக்கும் கொஞ்சம் லேடிஸை மிச்சம் வைங்க சார் அப்படின்னோடனே இவங்க வந்து ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
மேடம் மேடம் என்னத்தையோ கீழே விட்டு விட்டீங்க பாருங்க, பார்க்காமலே போறது. என்ன என்ன உங்க கிரீடம் மேடம், நீங்க தான் குயின் ஆச்சே.
ஆ.
இந்த மாதிரி அவங்களோட டேயை பாசிட்டிவ் ஆக்கிட்டே இருப்பாரு.
ஆ, ஆ. ஆ.
இன்னொருத்தர் போய் கேட்பாரு, யோ உனக்கெல்லாம் கஷ்டமாவே இல்லையா? ஏன் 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 இவ்வளோ அழகா இருக்க, கஷ்டப்படுவேல்ல ரொம்ப இந்த அழகா வச்சுக்கிட்டு அப்படின்னோடனே அவங்க கார்ல இருந்து இறங்கி வந்து ஆ thank you you made my day அப்படின்ட்டு போவாங்க.
ம்.
இவருக்கு இந்த பாசிட்டிவிட்டி பரப்புறதுதான் வேலையே.
அ நல்ல வேல தான் அது.
நல்லா இருக்கு.
ஆ ஆனா நம்ம கிட்ட வர்றவங்க எல்லாம் வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா கைத வரமா போடா கஷ்டமா இல்ல, இந்த மாதிரி தான் நமக்கு வர்றாங்க.
கசுமாலம். கசுமாலம்.
எங்களுக்காகவும் சில பெண்களை விட்டு வைங்க, எல்லாரையும் நீங்களே வாங்கிக்கிறாதீங்க.
ஆ.
ஹெவி வெயிட்டை தூக்கின ஜிம் ப்ரோக்கு ஒரு ப்ரோவோட ஹெல்ப்
அவருக்கு இந்த வீடியோ போட்டு போட்டு இதே கண்டென்ட்டை பண்ணுங்கன்னு ஒரு டிவியில ஷோவும் கொடுத்துட்டாங்க.
ம்.
ஓ!
ஆ.
இப்போ அவரு அவரோட இன்னொரு செலிபிரிட்டியை சேர்த்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரோட்ல போறவங்க கிட்ட எல்லாம் இப்படி கத்தி கத்தி உளறிக்கிட்டு போறது.
ஆ.
ஆனால் நல்லா இருக்கும் அது.
ஆ.
போதுமா?
இது உதவி இல்லை, இது இவங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
குசும்பு.
ஒன்னா சேர்ந்து ஃபன்னா பண்ணாங்க ஹோல்சமா. அங்க டெலிவரிக்கு வந்தவர்கிட்ட விருப்பம் இருந்தா என்னோட ஸ்விம்மிங் பூல்ல நீங்க ஜம்ப் பண்ணலான்னு அந்த வீட்டு ஓனர் எழுதி வைக்க, அப்புறம் என்ன,
இப்போ அடுத்த வீட்டுக்கு எப்படி போவேன்?
அது பிரேசில்ல இருக்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பழக்கம். பீச்சில் கூட்டத்துல ஏதாவது குழந்தை தொலைஞ்சு போச்சுன்னா அதை சென்டர்ல வச்சுட்டு கூடி இருக்க எல்லா மக்களும் கிளாப் பண்ணுவாங்க.
ஓ!
தொலைச்ச அந்த பேரண்ட்ஸோட கவனம் திரும்பி
கைதாட்டுற இடத்துல பேரண்ட்ஸ் வருவாங்க.
ஆ.
அவங்க அந்த இடத்துக்கு வந்து பாக்குற வரைக்கும்.
புள்ளைய பயம் பயம் இல்லாம வச்சிருக்காங்க போல.
கிளாஸுக்கு போறதுக்கு முன்னாடி ஃபேஸை ஹாப்பியா வச்சுக்கணும்னு அந்த டீச்சர் நினைச்சிருக்காரு.
ஆ. என்ன கவல இருந்தாலும்.
போராட்டக்காரங்களோட மனைவி இருக்கும்போது அதை கண்ட்ரோல் பண்ண வந்த போலீஸ்காரரா கணவர் இருந்தா
ஆ இது
சரியா டெலிவரி பண்ண ஒரே நேரத்துக்கு வந்த ரெண்டு பேருக்கும் ஒரு ஃப்ரெண்ட்லி ரேஸ் ஆகி போச்சு. பார்சலை கொடுக்க வந்தவங்க ஃபன் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஃபன்னா விளையாடணும்னா பழகி இருக்கணுமா என்ன? டெலிவரி முடிச்சுட்டு போனவர் திடீர்னு எதையோ புல்லுல பார்த்திருக்காரு.
அதை கேமரால காட்டணும்னு வந்திருக்காரு.
டர்ட்டில்
அங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ரெஸ்லிங் மேட்ச் நடக்க சண்டை போட்டே ஆகணும்னு நிலைமை இருக்க
ஏண்டா இது சண்டையாடா இது?
ராக் பேப்பர் சிசரை வச்சே சிம்பிளா முடிச்சிட்டாங்க. அங்க மிஸ் ஆயிருச்சு. மிஸ் ஆகணும்னு இருந்தது மிஸ் ஆயிருச்சு. பங்களாதேஷ்ல ஒரு போராட்டம் நடக்கும்போது அங்க இருந்த யாருக்கும் காயம் படாம கூட்டத்தை கலைக்க வந்தாரு ஒரு போலீஸ்காரரு.
யாரையும் அடிக்க மாட்டாரு.
மக்களுக்கு உண்மையான ஒரு போலீஸ்காரரு. ஸ்டேடியத்துல இருந்து அந்த வயசானவர் அவரால் முடிஞ்ச ஒரு ஸ்டெப்பை போட ஸ்டேடியத்துல இருந்த மத்தவங்களும் ஜாயின் பண்ணிட்டாங்க அவரோட. மியூசிக்கல் சேர் விளையாடும் போது கடைசி சேர் மட்டும் மிச்சம் இருக்கு.
இங்க இங்க பாரு, ஏறி உட்காந்துட்டா உள்ளார.
அங்க மூளையை முழுசா யூஸ் பண்ணியிருந்தார் ஒருத்தர். அங்க கிளாஸ்ல பெரிய சண்டை நடக்க அதை போனாரு வாத்தியார் தடுக்க.
இதைத்தான் இந்த வீடியோ முடிஞ்சோடனே இதுல வரலைன்னா சொல்லலாம்னு வந்தேன்.
ஆ.
இது ஒரு ட்ரெண்டாவே போயிட்டு இருக்கு. இந்தியாவிலையும் பல ஸ்கூல்ல அதை பண்றாங்க.
ம்.
அங்க யாராவது ஓடி போய் டீச்சர்ஸ் ரூம்ல சார் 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 அங்க அடிபடி படுறாங்க சார் அப்படின்னோடனே இவர் அப்படியாண்டு ஓடி வந்து பார்த்தா கிளாஸ் எல்லாம் சுத்தி நிக்க இவங்க ஹோன்னு சண்டை போடுவாங்க. இவர் என்ன வேடிக்கை பாக்குறீங்க அப்படின்னு விளக்கிட்டு உள்ள வந்தோடனே டக்குன்னு கேக் எடுத்து நீட்டி happy birthday sir, happy birthday sir prank பண்ணி அவரை சண்டைன்னு வர வைக்கிறது.
ah. ah.
ஆனா பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காங்க அவரோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க.
இவ்ளோ க்ளோஸா இருப்பாங்களா?
அங்க வீட்டு ஓனரும் முன்னாடி இருந்த நடைபாதையில நொண்டி விளையாடுற மாதிரி வரைஞ்சு வைக்க
<laughs> அதையும் பண்ணிட்டு போறாங்க எல்லாரும்.
நல்லா இருக்கு.
<laughs>
போன வரவங்களும் ஹாப்பி ஆயிட்டாங்க.
have fun எழுதியிருக்காருல்ல,
ஆ, ஆ.
ஹாலோவின் பார்ட்டிக்கு முட்டாய் கேட்டு வந்தவங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சது அந்த எம்டி பவுல்ல. ஆனா வந்தவங்க சும்மா போல.
<laughs>
don't worry.
அங்க தூரத்துல போயிட்டு இருந்தவர்கிட்ட ஹைஃபை கொடுக்க ஓடி வர அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஏ உனக்கு வேலை இல்லன்னுட்டு போகல அவங்களும்.
அங்க சிங்கிங் ஸ்டேஜ்ல கிளீனிங்க்கு வந்தவருக்கு ஒவ்வொரு முறையும் வரவேற்பு. இவர் சீஸ் பால சாப்பிட போறதாவும் அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு வர சொல்லியும் ஊர் முழுக்க விளையாட்டா போஸ்ட் அடிச்சு ஒட்டினதுல வேடிக்கை பார்க்கறதுக்கும் ஆடியன்ஸ் வந்துட்டாங்கல்ல.
எவ்வளவு பேரு பிஸியா இருக்காங்க பாரு.
ஆயிரத்துக்கும் மேல கூட்டம் கூடி கடைசி உருண்டையை சாப்பிடுற வரைக்கும் கத்தி கூச்சல் போட்டு என்கரேஜ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அங்க பத்திக்கிட்ட வீட்டுக்கு ஃபயர் இன்ஜின் வர்றதுக்கு முன்னாடியே அஞ்சு குழந்தைங்களை காப்பாத்திருக்காரு ஒரு பீட்சா டெலிவரிக்கு வந்தவர்.
அவர் டயர்ட் ஆயிட்டார் அந்த சுவாசத்துல.
அங்க ஸ்விம்மிங் போட்டி நடக்கும்போது கரண்ட் கட் ஆயிருச்சு. நல்ல வேலையா எல்லார் கையிலயும் போன் இருந்தது.
ஆ.
அன்னைக்கு வருத்தத்தோட ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் என் கூட விளையாட ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்களான்னு இந்த பையன் கேட்க அது இன்டர்நெட்ல வைரல் ஆயிருக்கு. இங்க ஏதாவது பதினொன்னு பன்னெண்டு வயசுல உங்களுக்கு ஏதாவது சின்ன பசங்களை தெரியுமா? எனக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வேணும் ரொம்ப அவசியமா. இங்க ரைட் சைட்ல இருக்க அந்த வீட்ல ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன கிண்டல் பண்ணி புள்ளி பண்றாங்க. பார்த்த நெட்டிசன்கள்லாம் இந்த சின்ன பையனுக்கு
ஆ.
பாவம்.
உதவணும்னு நினைச்சு அந்த சின்ன பையனுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு மூணு நாள்ல நாற்பதாயிரம் டாலர் கிட்ட ஃபண்டை கலெக்ட் பண்ணி கொடுத்ததோட நிறைய ஃப்ரெண்ட்ஸையும் உருவாக்கி கொடுத்தாங்க.
ஆ. ம்.
கூட்டத்துல யாரோ போனை தொலைச்சிட்டு போக ஓனர் வர வரைக்கும் அவரு தூக்கி பிடிச்சிட்டே நின்னுட்டு இருக்காரு. வந்தவரும் கரெக்டான ஆளான்னு பார்த்து பத்திரமா கொடுத்திருக்காரு.
அதை அன்லாக் பண்ணனா அவருக்கு
ஆ.
அங்க பைக்ல போயிட்டு இருந்தவருக்கு ரோட்ல டக்குன்னு ஏதோ தெரிய உயிரை காப்பாத்தணும்னு உடனே இறங்கிட்டாரு. காரு பைக் எல்லாம் வேகமா போற ரோட்ல பயந்து போன பூனை ஒண்ணு அசையாம நடு ரோட்ல நின்று இருக்கு.
ஆ. குட்டி.
இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோல ஹோல்சமான பியூட்டிஃபுல்லான சம்பவங்களை உங்களுக்கு காட்டியிருப்போம் அப்படின்னு நாங்க நம்புறோம். வீடியோல பார்த்ததுல எது உங்களை ஹாப்பி ஆக்குச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
சிவப்பு மாத்திரை.
உங்களால இனிமே சிரிக்கவே முடியாது.
நீல மாத்திரை.
உங்களால இனிமே போன் யூஸ் பண்ணவே முடியாது.
பார்த்து தேர்ந்தெடுக்கவும்.
பேச முடியாது.
எதை தேர்ந்தெடுத்தீங்க, ஏன் தேர்ந்தெடுத்தீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண தட்டி விடுங்க. சேனலே பிடிச்சிருக்கா
அதுல போடுங்க.
இந்த வீடியோ இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வேற ஒரு வீடியோல மறுக்க வந்து மீட் பண்றேன். இதுதான் உங்க magnet facts.
சிரிக்காமல்லாம் இருக்க முடியாம இருக்க இயலாது.
ஆ.
அ ஃபோன் யூஸ் பண்ணா இருக்கு.
ஃபோன் யூஸ் பண்ணாம வேணா இருக்கான், அந்த மாத்திரை எடுத்து திங்கலாம்.
அ.
அது வேணுமுன்னே பண்ணணும் போல இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
இப்போ இதில் ஒருத்தர் ஒரு விஷயம் பண்ணார், அப்போ அது ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
ம்.
இதே நம்ம பண்ணோம்னா என்ன நடக்கும்?
ம்.
ஒரு ஒரு வீடு வீடாக போய் எனக்கு விளையாட ஃப்ரெண்ட்ஸ் வேணும், பத்து பதினோரு வயசு யாராவது குழந்தைங்க இருந்தால்
ஆ.
போலீ போலீஸுக்கு சொல்லி விட்டுருவாங்க.
அனுப்புங்க. இப்போ நான் போயிட்டு சார் பத்து பதினோரு வயசு யாராவது குழந்தைங்க புள்ள முடிக்க வந்திருக்காண்டா, சுடுதண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்துறா. அவருக்கு பாருங்க நாற்பதாயிரம் ரூபாய் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ நம்ம
ம்.
நம்மள வாசல்ல போய் நின்னா சுடுதண்ணி எடுத்து அந்த ஓட்டையால ஊற்றுவாங்க, போடா போடா அந்த பக்கம் வந்துட்டான் புதுசா பிச்சை எடுக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் இது மாதிரி அந்த என்ன சொல்றது, அந்த ஹோல்சமான வீடியோ வந்து இப்படியுமா மக்கள் இருப்பாங்க அப்படின்னு இப்ப எல்லாம் நம்ம யோசிக்க முடியாது. இப்படி எங்கெங்க இருக்காங்க, ஐயய்யா எல்லாம் விஷமுங்க, எல்லாம் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்குவாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் லைஃப்பில் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஏப்பா இப்படியுமா சார் ஒருத்தர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி பேரே தெரியாத ஒருத்தர், நாங்கள் அவருக்கு வச்ச பேர் எம்ஜி, பேரே தெரியாத ஒருத்தர் திடுதுப்புன்னு ஒன்றரை ஒன்றரை வருஷம் ஆகுது அவர் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகி இப்போ காணாம போயிட்டாரு.
ஆ. எம்ஜி அ அது உண்மதான். அ. ஆமா. அ எங்க என்ன ஆச்சு?
காற்று மாதிரி வந்தார், காற்று மாதிரி போயிட்டாரு.
யாரு? அ.
சரி வந்து என்னங்க என்ன பண்ணாருங்க நீங்கள் இந்த அளவுக்கு சொல்கிறதுக்குன்னா, அது ஏங்க இப்படியுமா ஒருத்தங்க இருப்பாங்க, ஏதோ நம்ம போடுற vlogs பிடிச்சி போச்சான்.
ம்.
நமக்கு மொத்த சப்ஸ்கிரைபரே பத்தாயிரம் தான்.
ஆ. அ அ அப்ப அத விட குறைவு.
அது அந்த பத்தாயிரத்தில் அவர் அவர் வரும்போது ஒரு ஏழாயிரமோ ஏழாயிரத்தி ஐநூறு தான் இருந்தது.
அ, அ.
அந்த ஏழாயிரத்தி ஐநூறுலையும் இப்படியுமா இருப்பீங்க, ஏங்க சப்ஸ்கிரைபர்ஸ் இப்படியுமா இருப்பீங்கன்ற மாதிரி ஒரு ஹோல்சம் மொமெண்ட்டு.
<laughs> ம்.
அவர் என்ன பண்ணாரு, ஏன் அவர் இப்படி பேசுகிற அளவுக்கு அப்படி என்னங்க அவர் புடுங்கினாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் என்ன புடுங்கினாருங்கிறதெல்லாம், அவர் என்னென்ன பண்ணினாரு, அதை வச்சு நாங்கள் எங்கெங்கெல்லாம் போனோம், என்னென்னலாம் வாங்கினோம், யா சொன்னால் யாருமே இது வரைக்கும் நம்பலை.
அ.
ஏங்க யாருன்னே உங்களுக்கும் தெரியாது, அவர் இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்தாரா, ஆ இதெல்லாம் கொடுத்தாரா?
ஆ. எங்க நான் எங்களாலயே நம்ப முடியல. அ.
எங்களுக்கே நம்ப முடியல சார்.
அ.
நாங்களே ரெண்டு மாதம் சொக்கில் எல்லாம் இருந்தோம், சேனலில் வீடியோ போட முடியலை, என்ன சார் நடக்குது?
ஆமா. காய்ச்சல் வந்த மாதிரி இருந்துச்சு.
ஒரு மனுஷன் ஒவ்வொரு நாளும் காலையில் டான் டான்னு எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணி ஒரு இமெயில் அனுப்பி ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் பத்து நாள் தொடர்ந்து பெரிய பெரிய சர்ப்ரைஸ், பெரிய பெரிய ஷாக் தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பார்.
ம். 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 ம்.
அந்த ஆளுக்கு அது ஒரு விளையாட்டு மாதிரி ஆயிருச்சு.
ஆ.
எனக்கெல்லாம் தலையெல்லாம் சுற்றி, நாங்கள் மூணு பேரும் காலையில எழுப்புனா எங்களுக்கு என்ன தெரியுமா வேலை,
ம். <laughs>
பார்த்தா ஒரு மெயில் வந்துடும்.
ஆளாளுக்கு மூஞ்ச பார்க்க வேண்டியது, அவர் அனுப்பின இமெயிலை கையில் வச்சுக்கிட்டு
ஆ. இது ரொம்ப
அந்த உத்தமபுத்திரன் படத்துல விவேக் இருப்பார்ல,
ம்.
அந்த பிஜிஎமோட சீரியஸா சத்தியமா நடந்தது.
<laughs> ஆமா.
பசிக்காது, நாங்க சாப் இன்னைக்கு சாப்பிடணும் பசிக்குது அதெல்லாம் இல்லை.
அ. சமைக்கணும் அப்படிலாம் தோணாது.
இவர் எழும்புனா காலையில இவர் இப்படி காலையில மெயில் வந்துருமா, காலையில இவர் தூங்கிட்டு இருப்பாரு, அம்மா இப்படி ஒரு மெயில் வந்திருக்கு, இப்படி ஒன்று நடந்திருக்குன்னா பல்லெல்லாம் விளக்க மாட்டாரு.
ம். <laughs>
மிஸ்டி அந்த பக்கம். ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் நே காலையில நான் தூங்கிட்டு இருக்கேன், அம்மா மிஸ்டியும் கா காலையில எழுந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து என்ன எழுப்புறாங்க, என்னன்னா எட்டு மணிக்கு இமெயில் வந்துருச்சான்னு பாரு.
எம்ஜி வந்திருக்காரு.
ஆ இவங்க அப்படி மாறிட்டாங்க.
அ.
எம்ஜி வந்திருக்காரா பாரு.
அ.
டேய் ஒரு மனுஷன் ஒரேவா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பார்த்தா எட்டு மணிக்கு டான்னு ஏதாவது வந்துடும்.
பார்த்தா பண்ணுவாரு. அவரும் அ.
ஆனா அவர் நம்மள பார்த்துட்டு இருக்க, நமக்கு அவரை தெரியாது.
தெரியாது.
அவருக்கு எங்களை தெரியும், எங்களுக்கு அவரை தெரியாது.
ம்.
அவர் என்ன பண்ணினாரு ஏது பண்ணாரு நீங்க இந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு இன்ட்ரெஸ்டான கேரக்டரா இருக்கேன்னா இன்ட்ரெஸ்டான கேரக்டர் தான்.
ம்.
அவர் என்ன பண்ணாரு ஏது பண்ணாருங்கிறத ஒரு நாலஞ்சு வீடியோவா சீரீஸா போட்டிருக்கோம்.
ம்.
அதோட லிங்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் பாருங்க. சத்தியமா சொல்றேன், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே பல பேர் பொய் சொல்லாத, ஆ இப்படி யாராவது இப்படி பண்ணுவாங்களா, எங்க சொந்தக்காரனே எவனும் இவ்வளவு பண்ண மாட்டா, இது யாருன்னே தெரியாதவருக்கு இவ்வளவு பண்ணுனாரான்னு
ஆ அப்படிதான் சொன்னாங்க. <laughs> ஆ.
அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. எனக்குன்னு என்னென்ன வாங்கணும், இப்படியெல்லாம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்ததோ அது எல்லாத்தையும் ஒரு ஒரு கூட பிறந்த ஒரு மாதிரி இருந்து, ஆ இந்தா இந்தா
ஆமா. ம். ஆ.
பார்த்து பார்த்து.
இந்தா காசு, இங்கே கண்ட கண்ட இடத்துல இருந்தாலும் காசு எடுப்பாங்கல்ல படத்துல, அது மாதிரி இந்த அந்த சொக்ஸுக்குள்ள இருந்து ஒரு ஆயிரம் ரூபா எடுத்து அதை வாங்கிக்க, இந்த இதை வாங்கிக்க, இந்த ஜட்டில இருந்து ஒரு பத்தாயிரம் இதை வாங்கு அப்படின்னு எல்லாம் பெரிய பெரிய அமௌண்ட்டு.
ஆ. ஆ. ஆனா உங்களுக்கு அது ஃபர்ஸ்ட் டைம் என்ன லைஃப்ல?
அவருக்கு இல்ல,
எனக்கு வாழ்க்கையில அப்படி ஒருத்தன் கூட பண்ணது கிடையாது.
ஆ.
அவருக்கு எவ்வளவு பிடிச்சிருந்தா அப்படி செஞ்சிருப்ப.
பிடிக்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நான் திருப்பி திருப்பி இந்த சேனல்ல போய் போட்ட பிளாக் எல்லாம் பாக்குறேன், இது எதோ எதை பிடிச்சி சார் இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா எனக்கே தெரியல.
ஆ. ஆ.
வந்தார், செஞ்சார்,
ஏன் பிடிச்சது, எதுக்கு பிடிச்சது? வந்தாரு, செஞ்சாரு, போயிட்டாரு.
செஞ்சாரு, ரிப்பீட் இல்லை.
ஆ.
அம்மா சொல்றாங்க வந்தாரு செஞ்சாரு ரிப்பீட் ரிப்பீட்டை காண ஆள் எஸ்கேப்.
ஆனா அவர் சொன்னார் தானே, இது பிரபஞ்சம் செய்தது.
ஆ அவர் ஏதோ நிறையா பேசினாருங்க, இது யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி.
ஆ.
நான் ஃபர்ஸ்ட் பயந்துட்டேன், ஸ்கேம் பண்றாங்க போல நம்மள அப்படின்னு.
கடவுள். ஆ.
No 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 வேணாம் வேணாம் வேணாம்.
ஆ.
பார்த்துட்டு நோ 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 நான் உங்களுக்கு அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்ட்டு, நீங்கள் ஒரு சின்ன கம்ப்யூட்டரில் தான் எல்லாம் எடிட் பண்ணுறீங்க, உங்களுக்கு அது
அவரோட கஷ்டம் எங்களுக்கு தெரியும். ஆனா அவரு அத உணர்ந்து சொன்னவரு.
பெரிய மானிட்டர், டேபிள், ச சப், இந்த ஸ்பீக்கரு, கம்ப்யூட்டர், அது இது அவ்வளவு ஏன்.
ஆ.
அம்மாவுக்கு அவர் வந்த டேட்டு வந்து அம்மாவோட பர்த்டே அந்த வர்ற டைம்.
ஆ.
ஒரு நாள் நைட்டு ஒரு எட்டு மணி உட்காந்துருக்கும் போது அக்கௌண்ட் நம்பருக்கு பார்த்தா ஒரு அமௌண்ட் வருது.
ம்.
சம்மந்தமே இல்லாமல் எனக்கு ஏன் சார் அமௌண்ட் வருதுன்னு பார்த்தா கூடவே ஒரு இமெயில் வருது.
ஆ.
பிரதர் நீங்கள் நாளைக்கு அம்மாவுக்கு பர்த்டே இல்லை?
ம்.
எஸ் எஸ்
அதே என்னன்னா அதை லாஸ்ட் இயர் பார்த்துருக்காரு வீடியோ.
ஆ லாஸ்ட் இயர் அந்த வீடியோவை பார்த்துட்டு நாளைக்கு அம்மாவுக்கு பர்த்டே வருது இல்லை, இந்தாங்க எங்கேயாவது அம்மாவை எங்கேயாவது கூப்பிட்டு போங்க.
ஆ. ம்.
அதுவும் எப்படி இந்த அளவுக்கு எந்த சப்ஸ்கிரைபர் பண்ணுவாரு பாருங்க.
ஆ.
எதில் போகிறீங்க? நான் வந்து பக் பக்கம் தான் பிரதர், நாங்கள் ட்ரெயினில் போய்க்குவோம். No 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 taxi பிடிச்சி போங்க.
Taxi. ஆ.
போயிட்டு அங்கே என்ன சாப்பிடுவீங்க?
ஏதாவது பிஸ்கெட்டை கொண்டு போகிறோம்.
ஏதாவது biscuit? No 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 போயிட்டு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ சாப்பிட்டுட்டு வெளியே சாப்பிட்டுட்டு ஜாலி.
ஆ.
நம்ம மூணு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஒருத்தர் பார்த்து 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 பண்ணுறாரு.
அவருக்கு ரொம்ப ஆசை. ஆ. ஆ.
எங்களுக்கு ஜென்மத்தில் இது வரைக்கும் யாரும் அப்படி பார்த்து பார்த்து பக்கத்துல இருந்து பார்த்து ஒரு ஒரு சொந்தக்காரங்க போனால் இந்தா இதை சாப்பிடு, இந்தா சிக்கன் போதும் போதுங்க, இல்லை இல்லை வேணான்னு சொல்லக்கூடாது, எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடணும் நல்லா சாப்பிடணும் என்ன அப்படி பரிமாறுவாங்கல்ல.
ஆ. ஆ. ஆ.
அது மாதிரி ஒரு ஒரு வாரம் பத்து நாள்
நம்ம அப்படி போயிட்டு போட்ட வீடியோவையும் அவர் ரசிச்சு ரிப்ளை பண்ணியிருந்தாரு.
ஆ.
ஆ நாங்கள் போ போயிட்டு அதை ப்ளாக் எடுத்து போட்டோம்னா அதுக்கு கமெண்ட் பண்ணுவார்.
ம்.
திடுதிப்புன்னு ஒரு நாள் பிரதர் அந்த நான் ஒரு நான் அவருக்கு நான் ஒரு கேமரா வாங்க போகிறேன், யாருக்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல, அதனால தான் உங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்குறேன்.
ஆ. ஆ.
இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த ஆக்ஷன் அந்த பாக்கெட் த்ரீன்னு ஒரு டிஜேயில் ஒரு கிம்பிள் கேமரா வந்திருக்குல்ல, அது எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றாங்க.
ம்.
I wanted to buy, what do you think? நான் சொல்கிறேன் சூப்பர் கேமரா சார் அது.
ஏன்னா நீங்க நீங்க அத பார்த்து பார்த்து ஆசை ஆச.
ஆ எனக்கு அது வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அப்போ நான் சொல்கிறேன், சூப்பர் கேமரா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், பட் சூப்பர் கேமரா, அதில் ஒன் இன்ச் சென்சர் இருக்குது, கிம்பிள் இருக்குது, நீங்கள் தனியாக வாங்காதீங்க, கிரியேட்டர் கொம்போவோட சேர்ந்து வாங்குங்க, அப்போ தான் அதில் அந்த மைக்கெல்லாம் வரும் அப்படி இப்படின்னோடனே thank you thank you thank you okay முடிஞ்சு போச்சு.
ஆ. ம். ம்.
ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஒரு ஒரு இமெயிலில் ஒரு பெரிய ஃபோட்டோ என்னென்னு பார்த்தா, என் பேரில் ஒரு கே அந்த கேமராவை புக் பண்ணி three thousand eight hundred ringgit வாரண்டியோட சேர்த்து அதுக்கு பே பண்ணிவிட்டு அந்த ரிசீட் எனக்கு அனுப்புகிறாரு.
அ. ஓ!
ஒரு அவங்க அவங்க பிக்கப் ரெடின்னொடனே நீங்கள் போய் பிக்கப் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு தான்
ஐயோ!
<laughs>
வாங்கினேன்.
அதுலயே உனக்கு ப்ரெஷர் ஏறிட்டு.
அதான்.
எனக்கு ப்ரெஷரை ஏறி, ஏங்க நான் மூ ரெண்டு வருஷமாக வாங்கணும்னு ஆசைப்பட்டு காசு சேர்த்து சேர்த்து முடியாமல் போன ஒரு கேமராவை உங்களுக்கு எப்படி தெரியும்?
அ. ம்.
ஆமாம் நீங்கள் யார், எங்கேருந்து இதில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயம் பண்ணார்.
யாரு? அதான். வீட்ல இருந்து பாத்துட்டு இருக்க மாரி இருந்துச்சு என்ன?
ஆ பல விஷயம் பண்ணி
மத்த இந்த இந்த இதெல்லாம் ஆ.
இந்த உட்காந்துருக்கமே இந்த சேரு, இந்த கேமிங் சேரு, இந்த கேமிங் சேர் மூணு பேரும் மூணு பேருக்கும் சேர் வாங்குங்க.
ஆ. ஆ.
நான் நாலு வாங்கிட்டேன்.
<laughs>
ஏன்னா அவர் ஒரு கூப்பன் கொடுத்தாரு, கிஃப்ட் கார்டு.
ஆ.
அ அது அ.
அதில் பார்த்தா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரிங்கெட்டு ஒரு தரம் தான் யூஸ் பண்ண முடியும், நீங்கள் அதை யூஸ் பண்ணலன்னா வேஸ்ட்டுன்ட்டாங்க.
ம்.
என்ன பண்ணுறது, சரி உட்காந்து காலை தூக்கி வைப்போம் அப்படின்னு காலை தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு சேர் வாங்கினேன்.
ஆ.
மொத்தம் நாலு சேர் வாங்கினேன்.
அ.
இந்த கேமிங் சேர்லாம் அவரோட தான்.
அதான் வந்தாரு.
வந்தார், வந்தார்கள் சென்றார்கள், அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் சென்றார்கள் மாதிரி வந்தாரு புஷ்குன்னு போனார்.
அவரு எங்க போனாரு? அ. <laughs> அ.
அவரை பற்றி உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சுக்கணும், நாங்கள் என்னென்ன பண்ணணுங்கிற அந்த ஷாக்கு அது இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Take care.
Bye.
Bye.